Ariyalur நெல் கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகளை விரைந்து அரவைக்கு அனுப்ப வலியுறுத்தி தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அரியலூர் மாவட்டம் திருமானூரில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் திருமானூர் மற்றும் தா பழூர் ஆகிய டெல்டா பகுதிகளில் கடந்த ஆண்டு கொள்முதல் நிலையத்தின் மூலம் விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகளில் சுமார் ஐந்து லட்சம் நெல் மூட்டைகள் தற்போது பாதுகாப்பற்ற முறையில் மழையில் நனைந்து வீணாகி வருகின்றன. விவசாயிகள் கஷ்டப்பட்டு உழைத்து உற்பத்தி செய்து மக்களின் வரிப்பணத்தில் கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகள் இவ்வாறு வீணாகி வருவது விவசாயிகளிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது மழை பெய்து வரும் நிலையில் நெல் மூட்டைகளில் உள்ள நெல் மணிகள் அனைத்தும் முளைக்கும் தருவாயில் உள்ளது. இது குறித்து அதிகாரிகளிடம் பலமுறை புகார் செய்தும் உரிய முழுமையான நடவடிக்கை எடுக்கவில்லை. எனவே இனியும் தாமதப்படுத்தாமல் கொள்முதல் நிலையங்களில் இருப்பு உள்ள அனைத்து நெல் மூட்டைகளையும் தடையின்றி விரைந்து அரவைக்கு அனுப்ப அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர். ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தை சேர்ந்த பலரும் கலந்து கொண்டனர்.